என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் கனிவான எனது காலை வணக்கங்கள். நான் சிறுவனாக இருந்த பொழுது எங்கள் கிராமத்திலே யுகாதி பண்டிகை அன்று எங்கள் ஊர் குருக்கள் ஒரு சிறிய பொட்டலத்தை கொண்டு வந்து எல்லா வீட்டிலும் கொடுப்பார். அந்த பொட்டலத்தில் என்ன இருக்கும் என்றால், வாழை இலையிலே கட்டியிருக்கும், கொஞ்சம் வேப்பம் பூவும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் இருக்கும். அதாவது யுகத்தின் துவக்க நாளான அன்று வாழ்வில் இன்பமும் துன்பமும் இணைந்தே இருக்கும், அதனை சமமாக ஏற்று பழகிக்கொள்ள வேண்டும் என்ற பொருள் விளங்க அந்த பொட்டலத்தை எல்லா வீட்டிலும் கொடுத்து செல்வார்கள். இது நான் சிறுவயதில் கண்ட நிகழ்வு. இன்றைய பதிவாக புறநானூற்று செய்தி ஒன்றை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு புலவர் தன் ஊரினுடைய ஒரு தெருவழியே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். ஒரு இல்லத்திலிருந்து நெய்தல் ஒலி கேட்கின்றது. நெய்தல் என்றால் மரணம் நடந்த ஒரு வீட்டிலிருந்து வருகின்ற அந்த அவலத்தை குறிக்கும் பறையொலி. அந்த பறையொலி கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அந்த கணவனை இழந்த பெண் மையிட்டு அவள் கண்களில் இருந்து ஆற்றாத துயரத்தால் கண்ணீர் ஆறாக பெருகி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வீட்டிலே ஒரு துயரமான சூழல். அந்த துயரம் புலவருடைய நெஞ்சிலே ஒரு தாக்கத்தை உண்டாக்கின்றது. கனத்த இதயத்தோடு தன் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அந்த ஊரின் இன்னொரு பகுதியிலே ஒரு வீட்டை கடக்க நேர்கின்றது. அந்த வீட்டிலே வாழையும் கம்பமும் தோரணங்களாக கட்டி வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அந்த வீடு பார்ப்பதற்கு ரம்யமாக இருக்கிறது. அந்த வீட்டினுள்ளே இருந்து முழவின் இன்னிசை கேட்கின்றது. முழவு என்றால் மங்களவாத்தியம். மங்களவாத்தியனுடைய இன்னிசை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அந்த வீட்டிலே ஒரு மணவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. புதுமண வாழ்க்கையை துவங்கும் அந்த பெண் புத்தாடை அணிந்து புதுமலர் சூட்டி மனம் முழுக்க மகிழ்ச்சி கடலில் மிதந்து கொண்டிருக்கின்றாள். இந்த இரு வேறுபட்ட நிகழ்வுகள் அந்த புலவரின் மனத்திலே மிகுந்த தாக்கத்தை உண்டாக்கியது. என்ன இது, என்ன வாழ்க்கை இது, இன்பமும் துன்பமும் ஒரு சேர இருப்பதா என்று மனது மிகவும் வருந்துகிறார்.
அவருடைய மனதுக்குள்ளாரே ஒரு கோபம் கொப்பளிக்கின்றது. இதுதான் உலக வாழ்க்கையா? படைத்தவன் என்ன பண்பில்லாதவனா? இந்த உலகமே இன்னானது என்று, இந்த உலகமே கொடியது என்று அவருடைய மனம் பரிதவிக்கின்றது, கனன்று எழுகின்றது, கொதிக்கின்றது. ஆனாலும் ஆன்றறிந்தடங்கிய கொள்கை சான்றோர் அல்லவா? கற்றறிந்த அந்த புலவரின் மனம் சற்றே உலக இயல்பை அசை போடுகின்றது. ஆம், இதுதான் உலக இயல்பு. இன்பமும் துன்பமும் கலந்தே இருக்கும். ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் நமக்கு வேண்டும் என்று அவருடைய மனதுக்குள் ஒரு தெளிவு பிறக்கின்றது. சரி, இப்படி இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்தே இருக்கும் என்றால் இதற்கு என்னதான் தீர்வு என்று அவர் மனம் சிந்தித்து அதற்கும் ஒரு தீர்வை அவர் சொல்லுகின்றார். பாடல் முழுக்க இருவேறுபட்ட சூழல்களை விவரித்து கொண்டு வந்த அந்த புலவர் அதற்கான தீர்வை அந்த பாடலின் கடைசி ஒரு வரியில் முடித்து விடுகின்றார். அந்த பாடலை பார்ப்போமா? ஓரில் நெய்தல் கரங்க ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப புணர்ந்தோர் பூவணி அணிய பிரிந்தோர் பைதல் உன்கண் படிவார்வு உரைப்ப படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் இன்னாதம்மை இவ்வுலகம் என்று சொல்லிக்கொண்டே வந்த அந்த புலவர் இறுதியாக முத்தாய்ப்பாக கடைசி வரியிலே அதற்கு என்ன தீர்வு என்பதை கூறுகின்றார். இனிய காண்க அதன் இயல்புணர்ந்தோரே. உலக இயல்பை உணர்ந்தவர்கள் நல்லவைகளே செய்யுங்கள், நல்லதை மட்டுமே சிந்தியுங்கள், இனிய காண்க, இனியவைகளை சிந்தியுங்கள், இனியவைகளை செய்யுங்கள் என்று வாழ்வியல் தத்துவத்தில் இன்பத்தையும் துன்பத்தையும் கலந்தே இருக்கும் என்ற இந்த வாழ்வியல் நிலையிலே நாம் செய்ய வேண்டியது நல்ல காரியங்களை மட்டுமே என்று தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். எனவே நன்றே செய்வோம், அதனை இன்றே செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.